இன்றைக்கி தற்கொலைக்கு பதில் சொல்லிட்டீங்களா? நாளைக்கு வேற ஒரு பேர் சொல்லுவாங்க, முட்டாள்னு வாங்க, அது பதில் சொல்லுவீங்களா? அப்புறம் அது கழிச்சு இன்னொரு நாள் இன்னொரு பேர் வைப்பாங்க.
அது எப்படி சார் அவ்வளோ பெரிய கட்சி திமுக, அதில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் இல்லை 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 நான் என்ன சொல்லிடுறேன் சார்.
ஏங்க நான் சொல்கிற ஆங்கிள் உங்களுக்கு புரியலையா? அதை தாங்க சொல்லணுன்றேன். அவ்வளோ பெரிய கட்சி திமுக, நீ என்ன சும்மா தற்குறி கிருமி அட்டைன்னு பேசிக்கிட்டு இருக்கிற?
இல்லை அதுவும் சொல்லுறேன், லாஜிக்கே இல்லாமல் பேசிட்டீங்கன்னா கேட்டுக்கிறேன் சார்.
லாஜிக் அப்படி தான் பேசணும். ஆனால் தற்குறிக்கு விளக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. நாங்கள் தற்குறி அல்ல, நீ தற்குறி, நாங்கள் தற்குறி அல்ல, நீ தற்குறி, நாங்கள் தற்குறி. இதுவா? நான் தற்குறியா இல்லையான்னு மற்றவங்க முடிவு பண்ணிக்குவாங்க. நீ யார்? உன்கிட்ட என்ன ஸ்டஃப் இருக்குது? ஐம்பெரும் தலைவர்களை கொண்ட இயக்கம், மாபெரும் தலைவர்கள் பேச்சால் வளர்ந்த இயக்கம். இன்னைக்கு உன்ட்ட மேடையில் பேச ஆள் இருக்கானா? கொள்கை கூட்டன்ற கொள்கை விலைக்கு பேசுறதுக்கு யாராக இருக்காங்களா? தலைவரே நீ பேசுகிற அறிவு திருவிழான்னு உன்னுடைய அரை மணி நேரம் பேச்சில் என்ன கொள்கை இருந்தது? அடுத்தவனை வசப்பாடுறதும் அவதூறு பேசுதான் இருந்தது. உன்கிட்டயே பேசுறது சப்ஜெக்ட் இல்லை. அப்புறம் நீ வந்து மற்றவங்கள பேசுகிறேன்னு பேசணும், அப்படி அடிக்கணும்.